Hi hello friends, welcome to Safari Group. நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரி அந்த டீமோட இருக்கிறோம். அவங்க வந்து இன்றைக்கி எங்களுக்காக வேண்டி nattukozhikulambu பண்ணி தர போகிறாங்க. அதை எப்படி பண்ணுறாங்க, எது மாதிரி பண்ணுறாங்கன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஆ வாங்கண்ணா, நாட்டுக்கோழி அருமையாக கழுவி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. நாட்டுக்கோழியை நல்லா அலசணுங்கண்ணா.
ஆமாண்ணா, நம்ம பாய்லர் கோழியை விட இந்த கோழி ரொம்ப ஸ்ட்ரென்த்து.
ஓகே. ம் ஓகே ஓகே
சாப்பிட்டு பாருங்க தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அண்ணன் நாட்டுக்கோழியை வெட்டுறாரு. அவர் எப்படி வெட்டுறாருன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆனால் எங்கள் ஊர் வில்லேஜ் ஸ்டைலில் உங்களுக்கு நாட்டுக்கோழி குழம்பு செய்து தரப்போகிறோம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
பாத்திரம் வச்சலாமா? இந்தாங்க.
குழம்புக்கு பாத்திரம் வச்சாச்சு.
ஆனால் நம்ம மூணு கிலோ நாட்டுக்கோழி வாங்கியிருக்கோம்.
ஓ, நூறு எம்எல் எண்ணெய் ஒரு கிலோவுக்கு, முந்நூறு எம்எல் எண்ணெய்.
ஒரு கிலோவுக்கு நூறு எம்எல் எண்ணெய். ஆமாம், மூணு கிலோவுக்கு முந்நூறு எம்எல் எண்ணெய் சேர்த்துலாமா? ஓகே, சேர்த்துருவோமா?
ஓகே, சேர்த்துலாண்ணே.
ஓகே, சேர்த்துருவோம். முந்நூறு எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. மூணு கிலோவுக்கு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
அரை ஸ்பூன்.
ஆமாம், சின்ன வெங்காயம் ஒரு அரை கிலோ சேர்த்துக்கலாம்.
பெரிய வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் சேர்த்துக்கலாம்.
ஓகே, சேர்த்துருவோம்.
எதுக்குன்னு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்துடலாம்.
ஓகே, ஒரு கிலோவுக்கு ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு, இஞ்சி விழுது.
ஓகே,
நானூற்றம்பது கிராம் தக்காளி சேர்த்துருவோம்.
நானூற்றம்பது கிராம் தக்காளி. ஓகே, சேர்த்துடலாம்.
ஓகே, நம்ம வில்லேஜ் ஸ்டைலில் உங்களுக்கு நாட்டுக்கோழி குழம்பு செய்து தரேன்னு சொன்னேன்ல, நம்ம வீட்லேயே அரைச்ச மசாலா அது சேர்த்துருவோமா?
ஆமாண்ணே. ஓகே, வீட்டில் அரைச்ச மசாலா.
ஆமாம், சேர்த்துருவோமா?
ஓகே அண்ணே, சேர்த்துடலாம்.
ஓகே,
வாசனையும் நல்லா தான் இருக்கு.
அண்ணா, வெட்டிய நாட்டுக்கோழியை நல்லா கழுவி வந்துட்டேண்ணா.
போடுங்கண்ணா மெதுவா.
போடுங்க போடுங்க போடுங்க.
நல்லா திறக்கணும்ண்ணா.
ஆமாம் ஆமாம், தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஓகே,
இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கறியிலேருந்து எந்த அளவுக்கு தண்ணி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆமாம் அதுக்கப்புறம் நம்ம தண்ணி அளவு சேர்த்துக்கலாம்.
ஓகே. ஆ, இது கோழியிலேருந்து தண்ணி வரும் என்ன? ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகேங்களா? ரேசண்ணே, சுவைக்கு தூள் உப்பு சேர்த்துலாமா?
சொல்லுங்கண்ணே. சேர்த்துடலாண்ணே.
ஓகே, போடுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிள்ளையும் சேர்த்தாச்சு.
கருமிளகு சீரகத்தூள் ஒரு இருபது கிராம் சேர்த்துடலாம்.
ஓகே, இருபது கிராம் சேர்த்துருங்கண்ணா.
ஓகே, சேர்த்துருமா? ஓகே, கரம் மசாலா ஒரு இருபது கிராம் சேர்த்துடலாம்.
கரம் மசாலா இருபது கிராம் சேர்த்துடலாம்.
ஓகே, அவ்வளோதான். இந்த மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நாட்டுக்கோழி மூடி போட்டு வேக வச்சு ஒரு நாற்பது நிமிஷம் ஆகுதுங்க.
ஆமாம், ஓகே, பார்க்கலாண்ணே,
என்ன திறந்து பார்த்துடலாமா?
பார்த்தலாண்ணா.
ஓகே, எப்படி வேற லெவல் இருக்கானே.
பார்க்கலாம். வாசனையே இருக்கு, கம கமக்குது.
ஆஹா, நல்லா செமி கிரேவியாக வந்துட்டான்.
ம்,
சூப்பராக வாசனை கம்ம கம்மன்னு தூக்குது. அண்ணா கொத்தமல்லி போடுங்க.
ஓகேண்ணே, போட வேண்டாண்ணே. ஃபைனல் டச்சாண்ணே.
போடு. ஆமாம், ஃபைனல் டச்சு கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடுவோம்.
ஓகே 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 அண்ணா.
போதும் போதும் போதும். ஓகே, அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. ஓகே, பிளைன் பிரியாணி nattukozhigravy.
நாட்டுக்கோழி கிரேவி சூப்பராக இருக்குண்ணே.
ம் பிளைன் பிரியாணிக்கு சேர்த்து சூப்பராக இருக்குல்ல?
பிளேன் பிரியாணிக்கு சேர்த்து சாப்பிட போத்தில் அப்படி இருக்கு. அந்த மாதிரி பண்ணிக்கிறீங்க. வில்லேஜ் கிச்சன் ஃபேக்ட்ரியோட கைவரிசையை உச்சத்துக்கே கொண்டாந்துட்டாங்க. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். இந்த என்வாயன்மெண்ட்டும் பிடிச்சிருக்கு, சாப்பாடும் செம்மையாக பிடிச்சிருக்கு. சூப்பர், வேற லெவல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய் பாய்.
பாய் பாய்.
பாய்.